முக்கிய செய்தி, பெங்களூருவின் ஜெயநகரில் பட்டப்பகலில் ATM வாகனத்தை கடத்தி சென்று 7 கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ATM வாகனத்தின் பாதுகாவலர்களிடம் துப்பாக்கி இருந்தபோதும் ஏன் தடுக்கவில்லை என இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. பெங்களூருவில் 7 கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. பெங்களூருவின் ஜெயநகரில் பட்டப்பகலில் ATM வாகனத்தை கடத்தி சென்று 7 கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ATM வாகனத்தின் பாதுகாவலர்களிடம் துப்பாக்கி இருந்தபோதும் ஏன் தடுக்கவில்லை என்று விசாரணையும் நடைபெற்று வருகிறது. ATM வாகனத்தை வழிமறித்து 7 கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. பட்டப்பகலில் பெங்களூருவில் ஜெயநகரில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் வாசு இணைப்பில் இருக்கிறார். வாசு, வணக்கம். பெங்களூருவில் பட்டப்பகலில் ATM வாகனத்திலிருந்து 7 கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம் சலோமி. அதாவது கர்நாடகா மாநிலம் தலைநகர் பெங்களூர் டைரி சர்க்கிள் என்ற இடத்தில் பட்டப்பகலில் இனோவா காரில் வந்த நபர்கள், அதாவது நாங்கள் RBI அதிகாரிகள் என்று கூறி ATM மையத்திற்கு பணத்தை ஃபில் செய்யும் வாகனமான CMS வண்டியை நிறுத்தி நாங்கள் RBI அதிகாரிகள் வாகனத்தை சோதனையிட வேண்டும் என்று 2 பேர் பேச்சு கொடுத்த வண்ணம் உள்ளனர். மீதி உள்ளவர்கள் திருட்டில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரில் வந்த இனோவா கார் நம்பரானது KA 03 NC 8052 என்ற காரில் வந்துள்ளனர். அதாவது சொல்ல போனால் முழுக்க முழுக்க அவர்கள் RBI அதிகாரிகள் போலவே வந்ததால் அந்த வாகன ATM மையத்திற்கு பணத்தை நிரப்பியுள்ள வண்டி வாகனத்தில் இருந்த செக்யூரிட்டி, டிரைவர் அனைவரும் அவர்களை அதிகாரிகள் என்றே நம்பிவிட்டனர். அதனால் இறங்கி பதில் கூறினர். இதனால் அவர்கள் கையில் இருந்து துப்பாக்கியை எல்லாம் எடுத்து சுடுவதற்கு முன்பே அவர்கள் 7 கோடி 11 லட்சத்தை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் கர்நாடகா மாநிலம் பெங்களூருவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது அவர்களாகவே செய்திருக்கிறார்களா அல்லது பேங்கில் வேலை செய்பவர்கள் துணையுடன் செய்திருக்கிறார்களா என்று காவல்துறையினர் முதல் கட்ட விசாரணையை துவக்கியுள்ளனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி வாசு.